Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே சத்தான ஒரு ரெசிபி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த தோசை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சரிசி. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக முளைக்கட்டின பச்சை பயிறு இருந்துச்சு, அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம், நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக மல்லி இலை வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்க்கல. இப்போ அரைச்ச அந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தோசை மாவு பதத்துக்கு மாவு வந்து கரைச்சி எடுக்கணும். அதனால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ காலையில் தோசை ஊற்ற போகிறீங்க அப்படின்னா நைட்டே கூட ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து பொடியாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது வந்து தோசை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா கேரட்டு கூட துருவியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். இது மாவும் புளிக்க வைக்க வேண்டியதில்லை. தோ மாவு வந்து அரைச்சி அப்படியே வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சரிசி சேர்க்காம வெறும் பச்சை பயிரை வச்சு கூட தோசை ஊற்றலாம், நல்லா தோசை வரும். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அடை தோசை மாதிரி திக்காகவும் ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா நைஸாக ஊற்றி எடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி, கார சட்னி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியில் பார்க்கலாம். Bye friends.